எனது அன்பு நேயர்களே வணக்கம். kumbha rashi நேயர்களே, உங்களை அன்போடு இந்த பதிவிற்கு வரவேற்கிறேன். ராசி கும்பம் அல்லது லக்னம் கும்பமாக இருந்தாலும் கூட இந்த பதிவு உங்களுக்கு சில நிலைகளிலே உதவியாக இருக்கும். அல்லது கும்ப ராசி அன்பர்களை திருமணம் அல்லது காதல் என்ற நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவிற்கு இது ஏதோ ஒரு அளவில் ஆலோசனை தரக்கூடியதாக இருக்கும். கும்ப ராசி மண்டலம் என்பது அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய மூன்று நான்கு பாதங்கள். இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். சதயம் ராகுவினுடைய நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள். ஆக இந்த குருவினுடைய பூரட்டாதி, ராகுவின் சதயம், செவ்வாயின் அற்புத அவிட்டம், இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் இந்த கும்பராசி மண்டலம். இந்த கும்பராசி மண்டலத்திலே பொதுவாக ஒரு பலன் என்னவென்றால், காதலிலே மிக ஆழ்ந்த கருத்துக்களோடு இருப்பது போன்ற ஒரு அமைப்பு. முழுவதுமாக கேட்கும் போது உங்களுக்கு புரியும். ஆனால் காதலிலே அதிக அளவு ஈடுபாட்டை வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். அன்பு பாசம் இவற்றையெல்லாம் உள்ளே வைத்துக் கொள்வார்கள். காதலிக்கும் போது ரிஸ்க் எடுக்காமல் காதலிக்கலாம் என்ற அந்த நிலை என்பது பெரும்பாலும் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். இவர்களுடைய உள்ளம் கள்ளம் கபடம் அற்றதாகவே இருக்கும். திருமண உறவிற்கு பின்பு மிகப்பெரிய ஏற்றமோ அல்லது திருமண உறவிற்கு பின்பு மிகப்பெரிய மாற்றமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். மாற்றம் என்பது ஏற்றம் பலருக்கு இருக்கும். சில நிலைகளில செவ்வாயினுடைய நட்சத்திரம் அல்லது செவ்வாயினுடைய ராசியில் உள்ளவர்களை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்றால் அங்கு கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாயினுடைய நீச்ச நிலையை தரக்கூடிய காரணிகள் இருக்கக்கூடிய அமைப்பு என்றால் விருச்சிகம் இருக்கும். அதுபோல் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே கர்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அமைப்பு மகர ராசியிலே இருக்கக்கூடிய அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த அமைப்பிலே கர்ம நட்சத்திரமாக இருக்கும். அப்போது மகரம் எப்படியாவது சம்பந்தப்படுகிறது என்றால் உங்களுடைய காதலில அன்பு பாசத்திலும் அப்போது உங்களுக்கு ஆரம்பத்தில் இனிப்பாக இருந்தாலும் கூட அது கும்பம் செய்யக்கூடிய ஏதேனும் ஒரு வினையின் காரணமாக அது பகையாக மாறும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அவிட்டத்தினுடைய சிறப்பு பெற்ற இரண்டு பாதங்கள் கும்பராசியில் இருக்கிறது. கர்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கர்ம வினை பயனை தரக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு பாதங்கள் மகர ராசி மண்டலத்திற்குள் இருக்கிறது. ஆகையினால் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் பூரட்டாதியினுடைய ஒரு பாதம் இருக்கிறது. இங்கு மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். காரணம் என்னவென்றால் இது பூர்வ ஜென்ம வினை பயனை, கர்ம பயனை முழுவதுமாக அனுபவிக்க தந்துவிடும். ஆகையினால் காதலில நீங்கள் இதை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல் கேது நட்சத்திரம் சார்ந்தவர்களை திருமணம் செய்யும் போது விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பெரும்பாலும் காதலில எப்படி இருப்பார்கள் கும்பராசி அன்பர்கள் என்றால், வந்தால் வரவில் வை, சென்றால் செலவில் வைத்து விடுவோம் என்று இருப்பார்கள். அதாவது அலட்டி கொள்ளாமல் காதல் செய்வோம், பிரேக்கப் என்று இருந்தாலும் கூட மன வருத்தம் என்பதெல்லாம் இல்லை என்பது போன்று ஒரு தோற்றம் இருக்கும். ஆனால் உண்மையிலே தனியாய் சென்று அழுது புறம் புலம்பி உருண்டு பிறண்டு அழுது மன வருத்தத்தை சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே போட்டு தவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ராசி இது. ஆனால் உள்ளுக்குள் இந்த வேதனையை வெளியே காட்டினால் நிச்சயமாக வாழ்க்கை வளப்படும். வருகிறாயா வா, போகிறாயா போ என்று இருப்பார்கள். இது காதல் விஷயத்திலே. ஆனால் திருமண உறவுக்கு பின்பாக தங்களுடைய வாழ்க்கை துணையை முன்னிலைப்படுத்தி இவர் பின்தங்கி இருப்பார்கள். இதனால் இவர்களுக்கு பல நிலைகளிலே சாதகம் போன்று தோன்றினாலும் சில சாதகங்கள் மட்டும் வரும், மீதி பாதகமே வரக்கூடிய பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆகையினால் இருவரும் சமநிலையிலே இருந்து நன்னெறிபால் செயல்படும் போது வாழ்க்கை துணையோடு வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்களுடைய ஏதேனும் அன்பையோ நட்பையோ அதிகமாக காதலிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பு பாசம் இவையெல்லாம் இருக்கும். ஒரு காதலியை பத்தோடு பதினொன்று என் நட்பிலே நீ ஒன்று என்று இருக்கக்கூடிய அமைப்பிலே வைத்திருப்பார்கள். முழுவதுமாக ஒரு மனதிலே காதல், வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணையாக தேவை என்று சொல்ல அந்த அளவிற்கு ஓப்பன் டாக் என்பது இருக்காது. மெதுவாக சொல்லலாம் என்று நினைப்பார்கள். அந்த இருவரும் ஒருவரோடு ஒருவர் இணையக்கூடிய அந்த இரு காந்தங்கள், எதிர் திசை காந்தங்கள் ஒருவரோடு ஒருவர் மெது மெதுவாக இழுத்து அது ஒட்டி கொள்ளக்கூடிய நேரத்துல வெட்டி விடுவதற்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துவிடும். ஆகையினால கும்பராசி அன்பர்கள், நீங்கள் மனதிலே ஒரு காதலை நினைத்தால் அதை உடனடியாக சொல்லி அது வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்றால் அது வெற்றியை பெறும். உங்களுடைய லட்சியங்களுக்காக ஒரு இலக்கை நிர்ணயம் செய்து வைத்து வாழ்க்கை துணையை தேடும் போது கும்பராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில, சில நேரம் என்ன, பல நேரங்களிலே காதலினால் சிக்கல் ஏற்படும். ஒரு காதலுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்று எதை சொல்ல வேண்டும் என்றால், உனக்காக நான் இருக்கிறேன், நீ சும்மா இருந்தால் உன்னை நான் தாங்கி பிடிப்பேன் என்று சொல்வது காதலாக இருக்கும். ஆனால் கும்பராசிக்காரர்கள் உனக்கு சுதந்திரத்தை நான் வாரி வழங்குகின்றேன், கோ டிபெண்டன்ஸ், ஒருவரோடு ஒருவர், நீ எனக்கு உதவி நான் உனக்கு உதவி என்ற ஒரு கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் போன்ற ஒரு மனப்பான்மை வெளியிடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதுதான் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் இதையே பின்பற்ற முடியும் என்று நினைப்பார்கள். ஆனால் மனப்பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக, உண்மை பூர்வமாக, அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதம் பூர்வமாக காதலிலே இவர்கள் பல விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு பரிசு வாங்கி தருவது, அடிக்கடி ஏதேனும் வாழ்க்கை துணைக்கு பிடித்த விஷயங்களை செய்து தருவது அல்லது வாங்கி தருவது என்று இருக்கும். இதனால் வாழ்க்கை துணை மற்ற விஷயம் இல்லை என்றாலும் கூட இது வந்து கொண்டே இருக்கிறது, ஏதோ ஒன்று ஆதாயம் கிடைக்கிறது என்று அந்த நிலையில்தான் அந்த உறவு என்பது இருக்கும். ஆகையினால் உண்மையான உள்ளன்பு பாசம், உனக்காக நான் இருக்கிறேன், தாங்கி பிடிப்பேன் என்ற அந்த நிலை, அந்த வெளிப்பாடு என்பது இருக்க வேண்டும். சொல்ல வேண்டிய காதலை உடனடியாக சொல்ல வேண்டும். அதாவது காதல் ஏற்பட்டவுடன் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அது நிச்சயமாக கைகூடாத காதலாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் எதை முக்கியப்படுத்துவீர்கள் என்றால் உங்களுடைய அறிவு சார்ந்த தேடல், அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பது போன்று இருப்பீர்கள். ஒரு எமோஷனல், உணர்வு பூர்வமான அந்த கனெக்ஷன் என்பது, அந்த இணைப்பு என்பது உங்களுடைய வாழ்க்கை துணை, காதல் துணையோடு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த முயற்சி என்பது இருக்க வேண்டும். நிர்மோகம் என்று சொல்வார்கள் சமஸ்கிருதத்தில். அதாவது ஒரு மோகத்தோடு இருக்கிறீர்கள் என்பது போன்று வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். பல நேரங்களிலே திருமண உறவுகளிலே உடல் ரீதியான விஷயங்களிலே இடைப்பட்ட காலத்திலேயே இந்த கும்பராசிக்காரர்கள் பலருக்கு ஏதேனும் ஒரு சிக்கல், தடை, தாமதம் வரும். ஆகையினால் அது சார்ந்த விஷயத்தை வெளிப்படையாக பேசி ஒரு தீர்வை காண வேண்டும். அதை விட்டு போனால் போ, வந்தால் வா என்று இருப்பது காதலுக்கு ஏற்றதாக இல்லை. ஆகையினால் இதுதான் மர்ம அமைப்பாக இருக்கும். பல நேரங்களிலே இந்த காதலை விட ஆசை, பேராசை, ஒரு முக்கிய பதவியை அடைந்து விட வேண்டும் என்றிருப்பது, அல்லது ஒரு முக்கிய விஷயத்தை எப்படியாவது அடைய எந்த நிலை வேண்டுமானாலும் இறங்கி செயல்படுவது, சோம்பேறித்தனம், இவையெல்லாம் காதலுக்கு இடைஞ்சல்களாக இருக்கக்கூடியவை. அது மட்டுமல்ல, காதலிலே தேவையில்லாத ஒன்று என்ன தெரியுமா? நடந்து முடிந்த விஷயத்தை எண்ணி தொடர்ந்து அதை பற்றி பேசி தானும் தன்னுடைய காதல் துணை, வாழ்க்கை துணையை சங்கடத்திற்குள் ஆழ்த்தக்கூடாது. அது மட்டுமல்லாமல் யாராவது ஏதாவது லேசாக சொன்னாலும் கூட தான் தான் உயர்ந்தவர் என்ற அந்த மனப்போக்கு பல நேரங்களிலே வரும். அது வரக்கூடிய நேரங்கள் குறிப்பாக ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அதே போல் அஷ்டம சனி. இந்த காலகட்டங்களிலே பேச்சிலே நாவடக்கம் இல்லாமல் இருந்தால் அங்கு காதல் விஷயத்திலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, அது மட்டுமல்லாமல் சாதாரணமாக பாசம், பந்தம், காதல் என்பது அக்கம் பக்கத்திலும் கூட இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் கும்பராசிக்காரர்கள் ஏதேனும் பேசி ஒரு சிக்கலை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இதனால் நேரம் நஷ்டம், பண நஷ்டம், மன நஷ்டம், மானக்கேடு, நேர விரயம் இவையெல்லாம் இருக்கும். இவற்றை தவிர்ப்பதற்கு ஒரு லட்சியத்தோடு காதல், காதலை உடனடியாக வெளிப்படுத்துவது, அந்த காதலுக்காய் நான் இருக்கிறேன் என்று காட்டுவது, இது உங்களுடைய ராசிக்கு முரண்பட்ட நிலையாக இருக்கும். ஆனால் இது சிறப்பை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையாக சிறப்பாக அமைவது என்றால் கிட்டத்தட்ட மிதுனம் துலாம் பொருந்தும். சிம்மம் மகரம் என்றால் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். இல்லை என்றால் பல நிலைகளிலே சங்கடங்கள் இருக்கும். விருச்சிக ராசியோடு கும்பம் இணைந்திருக்கிறது என்றால் எந்த நிலையிலும் பிரிவென்பது இருக்கக்கூடாது. ஏதோ தாத்தா சொன்னார், பாட்டி சொன்னார், தந்தை சொன்னார், பெற்றோர் என்று ஏதேனும் காரணத்திற்காக பிரிந்தால் அந்த பிரிந்த உறவுக்கு இடையே வேறு ஒருவர் புகுந்து விளையாடக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கிறது. அது உங்களுடைய உறவுக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மாமனார் மாமியார் போன்றவர்கள் ஏற்படுத்தக்கூடிய தடைகளாக ஏற்பட்டு விடலாம். ஆகையினால் கவனம். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்ப ராசியில் இருந்தால் அவர்களோடும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.